97 மாடல் மாருதி 800ங்க.
97 800.
ஆமாம், டேங்க் என்டாஸ்மெண்ட்டு.
ஓகேங்க.
வண்டி நல்லா இருந்துச்சு.
நம்ம இருக்கிறதுலே லோ பட்ஜெட் மாடல் இது வண்டி.
ஆமாம், லோ பட்ஜெட். இல்லை 50 ரூபாய்க்கு விற்கிறாங்க ஜி, 35 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இது 2012 மாடலுங்க.
2012.
வண்டி கோயம்புத்தூர் நம்பரு, இண்டிகோ சிஎஸ்ங்க.
ஓகேங்க. இண்டி
இது வந்து 2004 மாடலுங்க. ஆமாம், LPG என்டாஸ் ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க.
2004 esteem. ஓகேங்க. எல்பிஜியோட இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க. 2013.
2013 இண்டிகா இல்லைங்களா?
13ங்க, ரெண்டே ஓனருங்க. இண்டிகா 2001 ஒரே ஓனரு.
ஓகேங்க. 2001 ஒரே ஓனர் இருக்கு.
ஒரே ஓனர்.
சரிங்க.
எஃப்சி இன்சூரன்ஸும் முடிகிற கண்டிஷன் இருக்குங்க.
ஓகேங்க.
சிங்கிள் ஓனர் வண்டி நல்லா இருக்கு. டயர் கீர் எல்லாமே நல்லா இருக்கு. இது 2004 மாடலுங்க. Honda City 4 model, FC current, ரெண்டே ஓனர்.
ரெண்டு ஓனர் இருக்கு.
ஆமாங்க.
ஓகேங்க.
அலாய் வீல் ஃபுல் ஆப்ஷன் வண்டி.
நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க மணி. நம்ம சேனல் சப்போர்ட் பண்ற எல்லாத்துக்கும் ஒரு நன்றின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ள போய்க்கலாம். இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன மாதிரி வண்டிக்கு பார்க்க போறோம்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு 1 லட்ச ரூபா 1 லட்ச ரூபாய் கீழே இருக்க வண்டிக்கு மட்டும் தான் பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம வீடியோல எங்க வந்திருக்குன்னா City Cars Udumalpet அங்க தான் வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போற வண்டிகளா பாத்தீங்கன்னா ஒரு Honda City, Alto, Indica, Indigo இந்த மாதிரி வண்டிக்கு தான் பார்க்க போறோம். எல்லாமே ஒரு 1 லட்ச ரூபா 1 லட்ச ரூபாய் கீழே இருக்க வண்டிக்கு மட்டும் தான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த வண்டிகளுக்கும் அதாவது திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த சரௌண்டிங்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு லோன் பண்ணி தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெளியே டிஸ்ட்ரிக்ட் ஏன் பண்ண முடியாது அப்படின்னா இது வந்து லோ பட்ஜெட் கேட்டகரியில் வரங்காட்டி வெளியே பண்ண முடியாது. ஸோ இந்த நம்ம லோக்கல் சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு லோன் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பாதிக்கு பாதி லோன் போட்டு தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னென்ன வண்டி வச்சிருக்காங்க, வண்டியில என்ன கண்டிஷன் இருக்கு அப்படின்னு ஃபுல்லாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டா இருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம் ஜி.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் சந்திக்கிறேன் இல்லைங்களா?
ஆமாங்க.
பார்க்கலாங்களா அப்படியே வண்டி?
ஆ பார்க்கலாம். 2001 ஒரே ஓனரு.
2001 ஒரே ஓனர் இருக்கு.
ஒரே ஓனர்.
சரிங்க.
எஃப்சி இன்சூரன்ஸும் முடிகிற கண்டிஷன் இருக்குங்க.
ஓகேங்க.
சிங்கிள் ஓனர் வண்டி நல்லா இருக்கு. டயர் கீர் எல்லாமே நல்லா இருக்கு.
ஓகேங்க. டயர் இல்லாமல் நாலு மீது கண்டிஷனில் இருக்கு இல்லைங்களா?
எல்லாமே நல்லா இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு.
ஓகேங்க.
எடுத்து ஒரு வாட்டர் வாஷ் பண்ண போதும், நீட்டாக இருக்குது.
ஓகே. வண்டி மற்றபடி ஏதாச்சும் ஒர்க்கிங் கண்டிஷன் தான்,
ஆ எல்லாமே நல்லா இருக்குங்க.
ரன்னிங் கண்டிஷனில் தான் இருக்கு வண்டி இல்லைங்களா?
எல்லாமே ஜம்முன்னு இருக்குங்க. இப்போ தான் வெள்ளை கோயில் போயிட்டு வந்தோம் வண்டி.
கிலோமீட்டர்ல எவ்வளோ ஜோடி இருக்குங்க?
கிலோமீட்டர் வந்து 2001 ஜி. எப்படி தான் ஒரு 1.70 1.80 வந்து
ஓகே. இப்போ 2001னா எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குங்களா?
எஃப்சி இன்சூரன்ஸ் முடியிற மாதிரி இருக்குது.
முடியிற மாதிரி இருக்குது. எடுக்கிறவங்க எடுத்து தரலாங்களா?
இல்லை, அவங்க எடுத்துக்கிட்டாங்க அவ்வளோ. அவங்க பேர் மாதிரி அப்படி எடுத்தாச்சு.
ஓகேங்க. இப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ரைஸ் பண்ணி தரலாங்க.
ஆ பண்ணிக்கலாம்.
ஓகேங்க. இப்போ இந்த வண்டி என்ன ரேட்டுக்கு ஜி நம்ம ஃபைனலாக கொடுக்கலாங்க? எவ்வளோ போயிட்டு இருக்கு?
இது எல்லாம் 1.70 1.80க்கு விற்கிறாங்க ஜி.
ஓகேங்க.
நான் 50,000 கம்மியாக தரேன். 1.30 முப்பது தரேன்.
1.30 கொடுத்துடலாம். ஓகேங்க.
ஒரே ஓனர், திருச்சி நம்பர்.
ஓகேங்க. இப்போ இந்த வண்டிக்கு ஃபினான்ஸில் ஏதாச்சும் கிடைக்குங்களா?
ஃபைனான்ஸ் இங்கே திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் இருந்தால் லோன் போடலாம்.
நம்ம லோக்கலில் மட்டும் தான் கிடைக்கும் இல்லைங்களா? எவ்வளோ வரைக்கும் கிடைக்குங்க?
உடுமல்பேட்டை ஒரு 10-15 கிலோமீட்டர்லேருந்து கொடுக்கலாம்.
இல்லை எவ்வளோ வரைக்கும் கிடைக்குங்க லோனு?
வண்டியில் பாதி லோன் கொடுக்கலாம்.
இதில் நம்ம 1.30னா ஒரு 65 வரைக்கும் வண்டி பார்க்கலாங்களா?
ஆ பார்க்கலாம் ஜி.
சொல்லுங்க.
இது 2013.
2013 இண்டிகா இல்லைங்களா?
13ங்க, ரெண்டே ஓனருங்க. இண்டிகா.
ஓகேங்க.
இண்டிகா V2ங்க.
ஓகேங்க.
வண்டி நல்லா இருக்குங்க.
எத்தனை ஓனர் கண்டிஷன் இருக்குங்க?
Owner second owner.
Second owner கண்டிஷனில் இருக்குது.
ஆமாங்க.
ஓகேங்க.
வண்டி 13.
2013 செகண்ட் ஓனர் கண்டிஷன்.
ஆமாங்க.
ஓகேங்க.
ரெண்டு டயர் புதுசுங்க, ரெண்டு டயர் அரை பட்டனு.
ஓகேங்க.
வண்டி நல்லா இருக்குதுங்க. வண்டி வெயில் அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
வண்டி இப்போ எடுத்தா வச்சு ஒர்க் பண்ணுற கண்டிஷன் வச்சிருக்கீங்களா?
வண்டி வெயில் நிப்பாட்டினாலும் லைட்டாக பேடாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை.
2013னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் இவ்வளோ தான் இருக்கு இல்லைங்களா?
எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்டில் இருக்குது.
இன்டீரியர் இது பவர் ஸ்டேரிங் பவர் ஒரு டைப்புங்களா?
ஆமாங்க ஜி. பவர் ஸ்டேரிங், பவர் window வராது.
பவர் steering மட்டும் நார்மல் விண்டோ வரும்.
ஏசி.
ஸ்டேரிங் வந்து பவர் ஸ்டேரிங் வரும்.
ஆமாங்க.
ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்கும்.
ஏசி வந்து ஒர்க்கிங்க.
ஓகேங்க. வண்டி உள்ள யூனிட்டாக தான் இருக்கு இல்லைங்களா?
இப்போ 2013 இது வந்து ஓன் போர்டாங்க இல்லை டி போர்ட் தரது மாதிரி?
பக்கா ஓன் போடுங்க.
ஓன் போர்ட்லேயே தான் இருக்குது. வண்டி எடுத்து ஒர்க் பண்ணுற கண்டிஷன்ல வச்சு வருங்களா?
டீ போர்டு சரண்டர் ஒன்றும் இல்லை. வண்டியும் நல்லா இருந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்ம எடுத்து எந்த ஒரு ஒர்க் பண்ண வேண்டியது இல்லை.
வண்டியும் நல்லா இருக்கு.
இப்போ எடுக்கிறவங்க அப்படியே அப்படியே எடுத்து நம்ம ஓட்டிட்டு இருக்கலாம் இல்லைங்களா?
ஆமாங்க.
வண்டிக்கெல்லாம் வெளியே எவ்வளோ போயிட்டு இருக்கு, நம்ம எவ்வளோ பண்ணி தரலாங்க?
அதான் 1.40 போயிட்டு இருக்குங்க.
ஓகேங்க.
ஒன்று ஆமாங்க, 1.40 1.35 கிலோ விற்கிறாங்க.
2013 ரெண்டு ஓனர் இல்லைங்களா? ஓகேங்க.
நான் 1 லட்ச ரூபாய்க்கு விற்கிறேங்க, 2013 மாடல்.
2013 நம்ம 1 லட்ச ரூபாய்க்கு ஃபைனலாக கொடுத்துடலாம்.
ஆமாங்க ஜி.
ஓகே ஜி. இப்போ இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் போயிட்டு எவ்வளோ கிடைக்குங்க?
அதான் ஜி வண்டியில் பகுதி.
50,000 கட்டினா போதும், இந்த வண்டி நம்ம ஃபினான்ஸ் போட்டு வந்துடலாம்.
ஆமாங்க ஆமாங்க.
மற்றபடி வண்டி எடுத்தால் செலவு வைக்கும் அந்த மாதிரிலாம் இது இருக்காது இல்லைங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க ஜி.
எடுக்கிறவங்க நம்பி தாராளமாக எடுக்கலாம்.
அதான் ஆ பார்க்கலாங்க.
அடுத்த வண்டி எப்படி பார்த்தலாங்களா? சொல்லுங்க ஜி.
இது வந்து 2004 மாடலுங்க. ஆமாம், LPG என்டாஸ் ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க.
2004 esteem. ஓகேங்க. எல்பிஜியோட இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க, எல்பிஜி என்டாஸ் வந்து ஃபுல் ஆப்ஷனு வண்டி.
ஓகேங்க.
ரெண்டு டயர் புது டயருங்க.
ஓகேங்க.
வண்டி நல்லா இருக்குது.
வண்டி ரன்னிங் கண்டிஷன் இருக்குமா ஜி?
ஆ எல்லாமே நீட்டாக இருக்குங்க ஜி. வண்டி தெளிவாக இருக்குது.
ஓகேங்க. இப்போ எடுத்தால் ஏதாச்சும் ஒர்க் பண்ணுற கண்டிஷன் அந்த மாதிரிலாம் இருக்குங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. பேட்டரி மட்டும் புதுசு போட்டு கொடுத்துருவேன். வண்டி வர சீட்டு கீட்டு எல்லாமே நல்லா இருக்குது.
இது வந்து பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ டைப்புங்களா?
ஆமாங்க ஜி. பவர் விண்டோ, ஏசி எல்லாம் ஒர்க்கிங் ஜி.
ஏசிலாம் ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குமா ஜி? ஓகே. இப்போ நம்ம எடுத்தால் பேட்டரி மட்டும் கண்டிஷன்ல இல்லை, நீங்கள் போட்டு தந்துடுறீங்க.
புதுசு போட்டு கொடுத்துருவோம். ஆமாங்க, நல்லா இருக்குங்க.
சூப்பருங்க. மற்றபடி வண்டி எல்லாமே நீட்டாக தான் இருக்கு இல்லைங்களா?
எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோட இருக்கும்.
இந்த வண்டி எஸ்டீம்லாம் போயிட்டு இது என்ன மாடல் சொன்னீங்க?
2004 மாடலுங்க.
2004. எஃப்சி எல்லாமே எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் முடிஞ்சு.
எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சுது.
ஓகேங்க. இப்போ நம்ம எடுத்துறவங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டு தரலாங்களா?
ஆ போடணும், போட்டு தராங்க. அது என்ன ஆளுக்கு பாதி போட்டு பண்ணிக்கலாங்க.
ஓகேங்க. இப்போ இந்த மாடல் வண்டிக்கெல்லாம் என்ன ரேட் போயிட்டு இருக்கு, நம்ம எவ்வளோ பண்ணி தரலாங்க?
இது 1.25 ரூபாய்க்கு போதுங்க. நான் 85 ரூபா 80 ரூபாய்க்கு தரேங்க.
80 ரூபாய்க்கு ஃபைனலாக தந்துடலாம். பரவாயில்லைங்களே. 80 ரூபாய்க்கு ஒரு செடான் வெஹிக்கிள் இல்லைங்களா?
வண்டி ஆமாங்க.
இப்போ ஃபைனான்ஸ் சைடு இந்த வண்டிக்கெல்லாம் ஃபைனான்ஸ் போட முடியுங்களா?
ஆ போடலாங்க.
எவ்வளோ வரைக்கும் போகலாங்க? பாதிக்கு பாதி.
பகுதி போடலாங்க ஜி.
அப்போ 40,000 கட்டினா போதும், இந்த வண்டிக்கு நம்ம எடுத்து வந்துடலாம்.
40 ஐம்பது கட்ட சொல்லுங்க ஜி. பாக்கி லோன் போடுங்க.
ஓகே, இது எடுத்தாலும் எந்த ஒரு பயம் இல்லாமல் நம்ம நம்பிக்கை எடுத்துட்டு போகலாம் இல்லைங்களா?
ஆ பண்ணிக்கலாம்.
Super super.
இது 2004 மாடலுங்க. Honda city.
2004 சிட்டிங்க. ஓகேங்க.
ஹோண்டா சிட்டிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 2004 மாடல், எஃப்சி கரண்ட்டு, ரெண்டே ஓனர்.
ரெண்டு ஓனர்ல இருக்குது.
ஆமாங்க.
ஓகேங்க.
அலாய் வீல் ஃபுல் ஆப்ஷன் வண்டி. வண்டி ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
வண்டி நீட்டாக இருக்குல்லங்க. இது ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குங்களா?
ஆ ரெண்டு ஓனர்.
கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
கிலோமீட்டர் வந்து ஒரு 1 இரு 1.25 1.30 ஓடி.
1.25 வரைக்கும் ஓடி இருக்குங்க. ஓகேங்க. டயர் கண்டிஷன்ல?
டயர் நல்லா நல்லா டியூப்லெஸ் டயருங்க.
ஓகேங்க. இது இப்போ எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல தான் இருக்குது.
எஃப்சி மட்டும் கரண்ட்டுங்க. இன்சூரன்ஸ்.
இன்சூரன்ஸ் வந்து லைவ் இல்லை. வண்டி இன்டீரியர் எப்படி பார்த்தலாங்களா? இது பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ டைப்புங்களா?
ஆமாம். Power steering, power window, central lock, AC.
ஓகேங்க.
வண்டி நல்லா இருக்குச்சு.
ஏசிலாம் ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்கு?
ஏசி எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன்.
வண்டி உள்ள நீட்டாக இருக்கு இல்லைங்களா?
எல்லாம் நீட்டாக இருக்குது.
Honda city எல்லாம் நிறைய பேர் லைக் பண்ணுற வண்டி இல்லைங்களா?
ஆமாங்க.
வண்டியும் நீட்டாக தான் இருக்குது. இப்போ இந்த வண்டி வெளியே மார்க்கெட்டில் எவ்வளோ போயிட்டு இருக்கு, நம்ம எவ்வளோ பண்ணி தரலாங்க?
இந்த வண்டி வந்து 2 லட்ச ரூபாய்க்கு போயிட்டு இருக்குங்க.
Honda city 2004 மாடல்.
ஆமாம், 2 ரூபாய்க்கு போகுதுங்க.
ஓகேங்க.
நான் 1.20 கொடுக்குறேங்க.
1.20க்கு நம்ம ஃபைனலாக கொடுத்துடலாம். ஃபினான்ஸ் சைடு போயிட்டோம்னா எவ்வளோ வரைக்கும் போடலாங்க?
ஃபைனான்ஸ்னால் ஒரு பகுதி போடலாங்க.
ஒரு 60 ரூபா கட்டினா போதும், இந்த வண்டி எடுக்கிற மாதிரி இருக்குங்க. அதாவது லோக்கலில் மட்டும், திருப்பூர் கோயம்புத்தூர்க்குள்ள மட்டும் போடுற மாதிரி இருக்கும்.
ஆமாங்க.
ஓகே. வண்டி அதுக்கேற்ற மாதிரி நீட்டாக தான் இருக்கு இல்லைங்களா?
ஆ தெளிவாக இருக்குங்க.
நம்ம எடுக்கிறவங்களுக்கும் எந்த ஒரு இது இல்லாமல் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க.
ஹோண்டா சிட்டிலாம் நிறைய பேர் லைக் பண்ணுற வண்டி தான். இவ்வளோ நேரம் உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க.
வணக்கம் ஜி.
நம்ம சேனல்லேருந்து உங்களுக்கு கால் பண்ணாலோ இல்லை நேரடியாக விசிட் பண்ணாலோ உங்களால் ஒரு முடிஞ்ச ஹெல்ப் பண்ணி கொடுங்க.
நம்ம சேனலுக்கு வந்தால் இன்னும் கம்மியாக கொடுப்பணுங்க.
ஓகேங்க. நீங்கள் சொன்ன ப்ரைஸ்லேருந்துமே இன்னும் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுங்க.
நம்ம இன்னும் கம்மியாக தர்றேன். வந்தால் சரிங்க.
சூப்பர் சூப்பர் ஜி.
என் ஃபோன் நம்பர் வந்து 9865317786ங்க.
ஓகேங்க.
கால் பண்ணிவிட்டு வர சொல்லுங்கள். உடுமலைப்பேட்டை எஸ்சி உரம் city cars உடுமலைப்பேட்டைங்க.
okay G.
நம்ம சேனலுக்கு வரவங்களுக்கு இன்னும் நான் எவ்வளோ சலுகை பண்ணி நான் உங்களுக்கு தருவேன். பண்ணி வரச்சு வந்தால் போதுங்க.
ரொம்ப நன்றிங்க. ரொம்ப நன்றிங்க. நன்றி.